ஏய், எல்லாம் தெறிக்க விட மாட்டிருக்கு. நல்லா ஜல்லிக்கு வாடிக்கெல்லாம் ஏத்த காலை. ஓ
Welcome to Tamilsingam channel.
ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழா விற்பனை கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். எல்லாமே பார்க்கறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. காங்கேய இனத்துல சேர்றது இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா குறா கன்று ஒன்று சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. அதைத்தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஆஹ் இங்க இருக்கிற இந்த குறா தான். ஆஹ் தம்
பல்லு அண்ணா, பல்லு எத்தனை?
ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து கண்ணபுரம் தேருக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க
ஆஹ் எத்தனை உருப்படிகள் வந்து சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா, ஒரு நாற்பது உருப்படி கொண்டு வந்துருக்கீங்க.
நாற்பது உருப்படி.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் இப்போ பூச்சி காலையில மட்டும் பாத்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
இருக்கிறதுலே படா சைஸ்ல ரொம்ப ரேர் பிரீடான குறா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க
இது என்ன செங்குறால சேருமா?
ஆமாங்க, செங்குரா காளைங்க.
செங்குறா காளை பூச்சிக்கு யூஸ் பண்ணது.
ஆமாங்க, பூச்சி கூட்டுட்டு இருக்குதுங்க.
ஆஹ் இது இந்த காளையில என்ன ஸ்பெஷலுங்க?
அண்ணா இது நிறம் கிடைக்காதுங்கண்ணா, ரொம்ப ரேருங்க.
ம்
ஒரு நூற்றுக்கே ஒரு கன்று ரெண்டு கன்று தான் இருக்குங்க குறா கன்றுங்க.
குறா கண்ணு.
ஆமாங்க
சரி சரி. ஆஹ் இது வந்து எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
அண்ணா, இது ஆறு பல்லுங்க.
ம்
மாட்டுக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன்னா சேர்த்திட்டு இருக்காங்க.
சரிங்க
இப்போ விற்பனைக்காக சரி கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரிங்க. ஆ என்ன ரேட்டு பாருங்க இது?
ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா சொல்லிச்சுங்க.
ரெண்டு ரூபா.
ஆமாங்க, ரெண்டு லட்ச ரூபா சொல்லிச்சுங்க.
ஆ
ஏதோ முன்ன பின்ன வந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம்.
வேணும்னு விருப்பப்பட்டு கேட்குறவங்களுக்கு பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
சரி ஓகே.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து இந்த காளை வந்து குறா காளைங்கிறீங்க, ரொம்ப ரேர் பிரீடுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
இது குறாங்கிறதுக்கு என்ன கணக்கு வச்சு கண்டுபிடிக்கிறாங்க, லட்சணம் வச்சு?
அண்ணா, குறானா பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு நாஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் வரணுங்க.
சரிங்க.
கொம்பு வெள்ளை கொம்பு வரணுங்க.
ம்
நாலு கொம் குளம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை குளம் வரணுங்க.
நாலு குழம்பு ரோஸ் சைடு.
ஆமாங்க. பின்னாடி ஆசனவாய் ஆசனவாய் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் வருங்க. பின்னால் நாக்கு ரோஸ் கலரில் வருங்க.
சரிங்க.
ம்.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறாக்குன்னு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கண் வருங்க. குறாக்குனாவே இந்த கண்ணு தான் வருங்க.
அந்த சைடு தான் ஒரு கண்ணு.
ஆமாங்க, இந்த சைடு தான் வருங்க.
நல்லா பாக்குற ஜம்முன்னு ஐ ஜாண்டிக்கா இருக்கிற அப்படி.
ஆமாங்க.
இவர் வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனா ஏதோ ஒரு முன்ன பின்ன பார்த்து அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா. ஒரு ஒன்று எண்பதுனா கொடுத்துர்லாங்கண்ணா.
ஒன்று எண்பதுனா கொடுக்கலாம்.
ஒன்று எண்பதுனா கொடுத்துர்லாங்க.
இப்போ இது வந்து பூச்சிக்கு யூஸ் பண்ணேன்னு இருக்கீங்க, ஜல்லிக்கு மஞ்சு விரட்டுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ரெயின் பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஆனா எல்லாத்துக்கும் நல்ல பாய்ச்சல் கோணங்க. ஜல்லிக்கட்டுக்கு விடுறதுனால நல்ல பாய்ச்சல்ல இருக்குங்க காளை.
சரிங்க.
பூச்சிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மா மாலாவது மாட்டுக்கு மேலே சேர்த்திருக்கிறேங்க.
ஆ இது வந்து எத்தனை வாடி அவுத்திருப்பீங்க?
இன்னும் வாடிக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் கொண்டு போனது இல்லைங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போகலாங்க, நல்ல காளைங்க. நாங்கள் ஒன்றும் ஜல்லிக்கட்டு கொண்டு போகலைங்க. நம்ம வெறும் இன நாம் இனச்சேர்க்கைக்கு மட்டும் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க அந்த அளவுக்கு. சரி சரி. ஃபைனல் இது ஒன்று எண்பதுனா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க.
ஒன்று எண்பதுனா பார்த்து கொடுத்துடலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டு வரவங்க மறுட்டுங்கண்ணா, முன்ன பின்ன ஏதோ கேட்கட்டுங்க, கொடுத்துட்றதுங்க காளையை.
ம் சரி, ஓகேங்க.
சரிங்க, பார்க்கலாங்க.
அப்படியே அடுத்த காலை பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு பச்சை புள்ள மாதிரி இருக்கிற அப்படி பாய்ச்சல்ல செமையா இருக்க மாட்டிருக்கு. நல்ல சூட்டிப்பான காளை.
ஓ
அடுத்து காங்கை மயிலக்காளை நல்லா கருக்கா ஏறி கிடக்கு.
ஏய்
நல்லா திமில்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டை திமிழ், அம்சமான மாடு.
ஏய்
ஆஹ் இது வந்து இந்த காளை பத்தி டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஆ காங்கேயத்தில் மயில காளைங்கண்ணா.
மயிலை நல்லா கருக்கா ஏறி ஜம்முன்னு மிரட்டுற மாதிரி தோரணையோட நின்றுருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க.
இவர்
இப்போதான் இப்போதான் ரெண்டு பல்லு ஒடிக்குதுங்க.
இப்பதான் ரெண்டு பல்லே ஓடிக்குதுங்களா?
ஆமாங்க.
அப்போ இன்னும் பல் சேர சேர இன்னும் ஹைட் ஆவாரு.
இன்னும் காலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு சேர சேர இன்னும் நல்லா ஹைட்டு வெயிட்ல வந்து சேர்ந்துருங்க.
ஆ
இன்னைக்கு இந்த தலை கொம்பு ஸ்டைலில் இன்னைக்கு காளையே கிடையாதுங்க.
ஆ இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது வலை ஒன்று அறுபது சொல்லுச்சுங்க.
ஒன்று அறுபது. இது ப்ரீடிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணதுங்களா?
ஆமாங்க. ஆ மாட்டுக்கு விட்டுட்டு இருக்குங்க. இப்போ ஒரு அஞ்சாறு மாட்டுக்கு விட்டாச்சுங்க. சென கன்ஃபார்ம் பண்ணியாச்சுங்க.
சரிங்க.
சரிங்க.
இது வந்து சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
சுழியில எந்த கோளாறும் இல்லைங்க.
இது எந்த ஏரியா லைனேஜ் மாடுங்க?
ஆனால் இது கா காங்கேயத்து பல்லடத்து லைனுங்க இது.
பல்லடத்துல வந்த கண்ணு.
ஆமாங்க.
நல்லா பார்க்கறதுக்கு அம்சமா இருக்குது, அழகா.
நல்லா அம்சமா இருக்குங்க. இப்பதான் ரெண்டு பல்லு ஒடிக்குதுங்க.
சரி சரி.
இன்னைக்கு ரெண்டு பல்லு ஒடிக்கிறதுல இந்த சைஸ்ல இந்த ஸ்டைல்ல இன்னைக்கு கொம்பு தலையில காளையே கிடையாதுங்க.
இன்னும் பல் சேரும் போதெல்லாம் பார்த்தா இன்னும் பெரிய மாடா வரும்.
பெரிய காளையே வந்து சேர்ந்துருங்க.
சரி, ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனா ஏதோ வரட்டுங்கண்ணா, ஒரு ஒன்று ஐம்பது அனுசரிச்சு ஏதோ முன்ன பின்ன பார்த்து கொடுத்துர்லாங்க.
ஒன்று ஐம்பதுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஓ ஏதோ பார்த்து முன்ன பின்ன அனுசரிச்சு அதுலேயும் கூட ஏதோ அஞ்சு பத்து முன்ன பின்ன பார்த்து அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
சரி, ஓகேங்க.
சரிங்க.
சுழியெல்லாம் எந்த கோளாறும் கிடையாது.
சுழியில எந்த கோளாறும் இல்லைங்க. சரி சரி.
சரிங்க, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்து காராங்காலை நல்லா பழையவருக்கு கொம்போட பாக்குறதுக்கு அம்சமா இருக்குது ஜம்முன்னு.
டேய். ஓ ஓ ஓ.
ஆஹ் அப்படியே இந்த காளையை பத்தி டீட்டெயில் சொல்லிருங்க.
ஆனா இது காராம்பஸுங்க, ரெண்டு பல்லு இப்பதான் போட்டிருக்குதுங்க இது.
ம். காராம்பசு காளை, காராங்காளைன்னு சொல்லலாம்.
ஆ காராங்காலைங்க.
ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
ஆனா இது விலை ஒன்று அறுபது சொல்றேங்க.
ஒன்று அறுபது.
ஆமாங்க.
ஆஹ் இப்போ மெயின் வந்து இந்த பிரீடு வந்து காராங்காளைங்கிறது அதிகமாக கிடைக்காத பிரீடு.
ஆனா இந்த சைஸ், இந்த கொம்பு தலை, இந்த ஸ்டைல், இந்த நிற சுத்தத்துல நீ காலை கிடையாது. இது புழுதிக்குள்ள கிடக்கறனால எல்லாம் பாத்தீங்கன்னா கொ- கொம்பு குத்தி எல்லாம் பாத்தீங்கன்னா புழுதியா இருக்குதுங்க காலை.
ஆள் சரிங்க.
நல்லா நீட்டா கழுவி விட்டு பாக்கல காலு நல்லா ஜம்முன்னு இருக்குங்க.
ஆஹ் இது வந்து ஒன்று அறுபது சொல்றீங்களா?
ஆமாங்க.
ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆனா இதுல ஏதோ பெ- பெருசா அந்த காலையில ஆனா அனுசரிக்கிற மாதிரி பண்ண முடியாதுங்க. ஏதோ பார்த்து கொஞ்சம் அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
ம்.
ஏன்னா இந்த ஹைட்டு சைஸ்ல வெயிட்ல நீ காலை கிடையாதுங்க.
ஆஹ் இது எத்தனை பல்லு நீங்க?
ஆனா இது இப்பதான் ரெண்டு பல்லு போட்டிருக்குதுங்க.
ரெண்டு பல் போட்டிருக்கு. இன்னும் ஆள் நல்லா பெரிய மாடா வரும்.
ஆமாங்க. நல்ல பெரிய சைஸுக்கு இப்பயே பாருங்க என்ன சைஸ் இருக்குதுன்னு.
சரி சரிங்க. ஆஹ் சுழியெல்லாம் எந்த கோளாறு கிடையாது.
சுழியில எந்த கோளாறு இல்லைங்க, மாட்டு விட்டுட்டு இருக்குதுங்க.
இது எப்படிங்க, நல்லா சூட்டிப்பான மாடா இல்லை சொன்ன பேச்சு கேட்டுக்குங்களா?
நான் இல்லைங்க, நல்ல சூட்டிப்புங்க. புது ஆளுகெல்லாம் வந்து நான் கிட்ட வர நாட முடியாதுங்க. இப்ப நாம எல்லாம் ரெகுலரா கடுத்தல நிக்கிறனால பாத்தீங்கன்னா பொட்டாட்டு நம்மள்ட்ட எல்லாம் எந்த குறும்பும் பண்ணாதுங்க.
ஆ சரி சரிங்க. ஃபைனல் இதோட விற்பனை விலைங்க?
ஆனா அது ஏதோ ஒரு ஒன்னு ஐம்பதுக்கு கிட்ட அனுசரிச்சு வந்தா ஏதோ பார்த்து பண்ணலாங்கண்ணா. ஒன்றும் பெருசா அனுசரிக்க முடியாதுங்க.
ஒன் சரிங்க.
இதுக்கு
ஏ
பெருசா அனுசரிக்க முடியாதுங்க.
சரிங்க.
ஏதோ பார்த்து அனுசரிச்சு பண்ணலாங்க.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஓகேங்க.
இப்போ வந்து மூணு நேரத்துலேயும் க பசு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இதெல்லாமே எப்படிங்க, கண்ணு மாடுங்களா இல்லை சென மாடா?
ஆனா இப்ப அந்த செவலக்கடாரி வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ரெண்டு பல்லு ஓடிக்குதுங்க.
சரிங்க
ஆஹ் கண்ணு வந்து பாத்தீங்கன்னா காலக்கண்ணோட இருக்குதுங்க. கண்ணு போட்டு பாஞ்சு நாள் ஆச்சுங்க.
சரிங்க.
காரி மாடு வந்து பாத்தீங்கன்னா கண்ணு போட்டு ஏழு மாசம் ஆச்சுங்க. மாடு மூணு மாசம் சென கேரண்டிங்க. கண்ணு கெடாரி கண்ணோட இருக்குதுங்க. காரி மாடு மயில கண்ணு கெடாரி கண்ணுங்க.
நல்லா திருவுகம் போடு இருக்கு பார்க்குறேன்.
நல்லா திருவுகொம்பு பழைய ஸ்டைல் மாடுங்க.
சரிங்க.
மயில மாடு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க. ஏழு மாசம் செனைங்க.
ஏழு மாதம் செனை.
ஏழு மாசம் செனைங்க.
சரி சரி
எல்லாம் எல்லாமே எல்லா மாடுகளும் பாத்தீங்கன்னா நல்ல குணமா இருக்குங்க. பாலுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா கேரண்டி சொல்லி கொடுத்துர்லாங்க.
சரிங்க
மாடு வாங்க வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே கறவை கறவை எல்லாமே கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க.
எந்த தீனி தண்ணிக்கு எதுக்குமே பாத்தீங்கன்னா ஒச்சம் இல்லைங்க.
ம்.
காரி மாடுலாம் பாத்தீங்கன்னா கடுத்தர மாடு கிட்டத்தட்ட நான் ரெண்டு மூணு ஈத்தா இருக்குதுங்க. எந்த ஒரு த- தப்பு தவறுமே இருக்காதுங்க.
சரிங்க.
கொண்டு போய் ஒரு சின்ன பூட்டில் சிக்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட போதுங்க. அது பாட்டுக்கு பொட்டாட்டு மேய்ஞ்சிக்குங்க.
ஆ
செவல செவல கடாரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நல்லா உம், அருமையான கடாரிங்க. பல்லு போடாமே பாத்தீங்கன்னா இப்பதான் கண்ணு போட்டுருச்சுங்க.
ம். கண்ணு போட்டிருக்கு.
ஆமாங்க.
ஆ, கண்ணு என்ன காளை கண்ணுங்களா கிடாரி?
கண்ணு கால கண்ணுங்க. நல்லா ரேஸுக்காகுங்க. செவல மாட்டு கண்ணு நல்ல து- ரேஸுக்காகிற மாதிரி நல்லா துடிப்பா இருக்குங்க கண்ணு.
ரேஸுக்கார கண்ணு. சரி சரிங்க. ஆ, இதெல்லாம் வந்து ஆவரேஜாக என்ன ரேட் வருங்க?
ஆனா செவல மாடு வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பத்து சொல்லுதுங்க.
ம்.
ஏதோ பார்த்து முன்ன பின்ன கேட்கறத பொறுத்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
சரிங்க.
காரி மாடு வந்து பாத்தீங்கன்னா மூணு மாசம் செனை கேரண்டிங்க. அது போக கண்ணு இருக்குதுங்க மயிலக்கண்ணு கிடாரி கண்ணோட. மயிலக்கண்ணு கிடாரி கண்ணோட பாத்தீங்கன்னா காரி மாடு எழுபது ரூபா சொன்னேங்க.
ம்.
இது இந்த மயில மாடு வந்து பாத்தீங்கன்னா ஏழு மாசம் செனைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
எழுபத்தி அஞ்சு.
எழுபத்தஞ்சு ரூபாய்ங்க.
சரிங்க.
எல்லா மாடுமே பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு நோட்டத்துக்கு கூடாதுங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல கொம்பு ஸ்டைலு, திருவு கொம்பு ஸ்டைல்ல, லட்சணத்துல எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு எது எதுவுமே விட்ட மாடு இல்லைங்க.
ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாதுங்கிறீங்க அங்க லட்சணத்துல.
எதுவுமே விடாதுங்க. ஆமாங்க, இன்னைக்கு இந்த ஸ்டைல்ல இந்த கொம்போட்டத்துல மாடே இல்லைங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாம் அழிஞ்சு போச்சுங்க.
சரி சரி ஓகேங்க. இப்போ வந்து காளைகளை பார்த்தோம், அதுவோ பசு காமிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
கன்றுகள் வந்து உங்ககிட்ட எத்தனை இருக்கும் கைவசம்?
கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு முப்பது கண்ணு இருக்குதுங்க. காளை கண்ணு, கிடாரி கண்ணு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆவரேஜா நம்ம காட்டுக்குள்ள கட்டி இருக்கிறது எல்லாம் இந்த இந்த வட்டாரத்துல இருக்கிறது எல்லாமே நம்ம கண்ணு தானுங்க.
சரி சரி.
எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கண்ணு இருக்குதுங்க.
ம்.
முப்பது கண்ணு கிடாரி கண்ணுங்க இருக்குதுங்க.
இது எல்லாமே வந்து ஆவரேஜ் ஸ்டார்டிங் ரேட் என்ன வருங்க?
ஆனா க காளைக்கண்ணுங்க வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து நாற்பத்தெட்டு ஐம்பது ரூபா வரைக்கும் காளைக்கண்ணு கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க.
கெடாரி கண்ணுங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுத்துருக்குதுங்க. அதிகபட்சமா ஒரே ஒரு கெடாரி கண்ணு அறுபத்தாயிரத்துக்கு கொடுத்துருக்குதுங்க.
சரி ஓகேங்க.
சரிங்க
இப்போ வந்து இங்க கைவசம் இருக்கிறத பார்த்தாச்சு.
சரிங்க.
இது போக வந்து இந்த தேர் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு
தேர் திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் வருஷம் முழுக்க நம்மளோட மாடு கண்ணு இதே மாதிரி கறவை கேரண்டியில க கிடைக்குங்க. கெடாரி கண்ணு வேணாலும் கிடைக்குங்க. மெயினா பூச்சி காளைகள்ல பாத்தீங்கன்னா எப்பயுமே பாத்தீங்கன்னா கடுத்தல காலக ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
சரிங்க.
பூச்சிக்காலை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே இருக்குங்க.
இப்போ வந்து காங்கேயத்துல வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு நேரமும் இருக்கு.
ஆமாங்க, எல்லா நேரத்துலயும் மேக்சிமம் வச்சிருப்பாங்க.
எல்லா நேரத்துலயுமே உங்ககிட்ட கிடைக்குமா?
பூச்சி காளை கண்ணு கண்ணா இருந்தாலும் சரிங்க, பெரிய காளையா இருந்தாலும் சரிங்க, எதுக்குனாலும் வாங்கிக்கலாங்க.
ம்.
ஏகப்பட்ட காளை எருதாட்டத்துக்கு ரேஸுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து கண்ணு கண்ணு வேணாலும் வாங்கிட்டு போவாங்க, காளை வேணாலும் வாங்கிட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி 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 ஓகேங்க. இந்த மாதிரி கன்றுகள், மாடுகள், க காளைகள் வேணா
இதை விட இன்னும் வீட்டுல பெரும் பெரும் மாடு இருக்குதுங்கன்னா அதிக கறவை மாடுகளும் இருக்குது.
ஆ
வேணும்னா வீட்டுக்கு வரட்டுங்க, தேவைங்கிறவங்க வீட்டுக்கு வரட்டுங்க, கா கால் பண்ணிட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகளை பிடிச்சி நம்ம போட்டுக்கலாங்க. அவங்களுக்கு எது அவங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி மாடுகளை பிடிச்சிக்கலாங்க.
ஆடுகள் அங்கே
அவங்க நேர்ல வந்து பாத்துக்கலாங்க.
நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம்.
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா காங்கேயத்துல அதிக கறவை மாடுலாம் இருக்குதுங்க. ரெண்டு வேளைக்கு சேர்த்து எட்டு லிட்டர் ஒன்பது லிட்டர் கறக்கிற மாதிரி மாடுகளும் இருக்குதுங்க வீட்டுல.
சரிங்க.
அதுகளை இங்க கொண்டு வரலிங்க தேருக்கு.
சரி சரி. ம்.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விருப்பப்பட்டு கேட்கறவங்களுக்கு அது அந்த மாதிரி மாடுகளும் வந்து இப்ப கே கேட்டாங்கன்னா அந்த மாதிரி மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது, போட்டுக்கலாங்க. வேணுங்க பிடிச்சிக்கலாங்க.
சரி ஓகேங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆனா என்னோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
Eight three. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நன்றிங்கண்ணா.
ஊர் வந்து ஈரோடு.
ஈரோடுங்க.
சரிங்க.